அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான மகிழ்ச்சியான வணக்கம். நம்ம ஒவ்வொரு பதிவிலையும் ஒவ்வொரு எபிசோட்லையும் நம்ம ஒவ்வொரு வெற்றிக்கான சூத்திரங்களை, ஃபார்முலாஸை பற்றி நம்ம பதிவு பண்ணிகிட்டே வந்திருக்கோம். இப்போது இந்த பதிவில் ஒரு வெற்றிக்கான சூத்திரத்தை பார்க்கலாங்க. வெற்றி அடைந்த நபர்கள் எல்லாருமே ஒரு விதமான மனநிலையில் இருந்திருக்காங்க. அது என்ன மனநிலை? புதுமையை எதிர்கொள்வோம். புதுமையை எதிர்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருக்கிற நபர்கள் எல்லாருமே வெற்றியை நோக்கி மிக விரைவாக பயணப்படுகிறார்கள். இதுதான் வெற்றிக்கான அடுத்த சூத்திரம். வெற்றி பெற்றவர்கள் எல்லாருமே இந்த ஒரு மனநிலையில் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் ஆராய்ச்சியினுடைய முடிவு. நம்ம பல வெற்றி அடைந்த நபர்களை பற்றி நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எல்லாரு மனசுலையும் ஒருமித்த ஒரு எண்ணமாக இந்த புதுமைகளை எதிர்கொள்வோம், புதுமையை எதிர்கொள்வோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்கக்கிட்ட அந்த அடாப்டேஷன் இருந்திருக்குங்க. இந்த புதுமையை எதிர்கொள்வோம் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் உங்களுக்கு. அது என்ன புதுமையை எதிர்கொள்வோம்? இப்போ சிம்பிளாக நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக, இப்போது அந்த காலத்தில் 80s 90s எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டைப்ரைட்டிங் மிஷின் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, ரொம்ப பாப்புலராக இருந்தது. எங்கே பார்த்தாலும் டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூஷன்ஸ் இருந்துச்சு, எங்கே பார்த்தாலும் ஜாப் டைப்பிங் ஷாப்ஸ் இருந்துச்சு. எல்லாம் உங்களுக்கு நினைவு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம டைப் பண்ணி தான் நம்ம ஃபார்வர்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். எந்த அஃபிஷியல் ப்ராசஸாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு கம்யூனிகேஷனாக இருந்தாலும் டைப் பண்ணி தான் நம்ம ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதே மாதிரி அந்த காலத்தில் டைப்ரைட்டிங் படித்தா மிக எளிதாக வேலை கிடைக்கும். வேறு என்ன பிஜி டிகிரி படிச்சிருந்தாலும் சரி, யூஜி டிகிரி படிச்சிருந்தாலும் சரி, கூட அடிஷ்னலாக டைப்ரைட்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் தான் மேற்கொண்டு ஒரு பணி வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல் எல்லாமே இருந்துச்சு ஒரு காலத்தில், இல்லைங்களா? ஆனால் கம்ப்யூட்டருங்கிற ஒரு விஷயம் வந்த உடனே வந்து இவ்வளவு ஆண்டுகள் ஆயிருச்சு, எங்கும் எதிலும் கம்ப்யூட்டர் மயமாயிருச்சு, கம்ப்யூட்டர் இல்லாத துறையே இல்லைங்கிற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ எங்கேயாவது டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூஷன் எங்கேயாவது உங்களால் பார்க்க முடியுதா? டைப்ரைட்டிங் மிஷினை வச்சுக்கிட்டு யாராவது ஜாப் டைப்பிங் பண்ணுறாங்களா? டைப்ரைட்டிங் மிஷின் எல்லாம் எங்கே போச்சுங்க? டைப்ரைட்டிங் மிஷின் வந்து அருங்காட்சியகத்தில் வைத்திருக்கக்கூடிய ஒரு பொருளாக இன்றைக்கி மாறிடுச்சு, இல்லைங்களா? அப்போது புதுமையை எதிர்கொள்ளாமல், இல்லை கம்ப்யூட்டர் எல்லாம் என்னது, நம்ம இத்தனை வருஷம் இத்தனை ஆண்டு காலமாக இதில் தானே நம்ம எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம், இதை வச்சு தானே அஃபிஷியல் ப்ராசஸே நடந்துட்டு இருந்தது. எந்த ஆஃபீஸ்லேயாவது டைப்ரைட்டிங் மிஷின் இல்லாமல் இருந்துச்சுங்களா அந்த காலத்தில்? எங்கே பார்த்தாலும் டைப்ரைட்டிங் மிஷின் இல்லாத அலுவலகமே இல்லை. அப்போது புதுமையான ஒரு விஷயங்களை, புதுமையை நம்ம எதிர்கொள்ளாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நம்முடைய தோல்வி அங்கே உறுதிப்படுத்தப்படுதுங்க. அப்போ யாரெல்லாம் வெற்றி பெற்றாங்களோ அவருடைய மனநிலை எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புதுமையை எதிர்கொண்டார்கள். டைப்ரைட்டிங் மிஷின் இருக்கும்போதே, சிறப்பான பயன் கொடுத்து கொண்டிருக்கும் போதே கம்ப்யூட்டர்னு ஒரு நுட்பம் வருது, ஒரு மிஷின் வருது. அப்போது இதை விட இது அட்வான்ஸ்டான ஒரு விஷயம், புதுமையான விஷயம் அப்படிங்கிறத உணர்ந்து அதை எதிர்கொள்ள ஆரம்பித்தாங்க. எதிர்கொள்றதுன்னா அதை எதிர்த்து போராடுறது அப்படின்னு அர்த்தம் இல்லைங்க. அதை வந்து அக்செப்ட் பண்ணுறது, அதை வந்து உணர்றது. ஓகே, இதை நம்ம எடுத்தோன்னா டைப்ரைட்டிங் மிஷினை விட கம்ப்யூட்டர் வந்து பல மடங்கு செயல்திறன் அதிகம் கொண்டது, பல விதமான வசதிகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க உணர்ந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அதை ஏற்றுக்கொண்டார்கள். இப்படி ஏற்றுக்கொள்ளும் போது அவர்களுடைய வளர்ச்சி வந்து பன்மடங்கு அதிகமாகுது. அப்போ வெற்றி பெற்றவர்கள் எல்லாருமே இதே மனநிலையில் இருக்கும்போது தான் அவர்களால் வந்து மிகப்பெரிய உயரங்களுக்கும் சிகரங்களுக்கும் அவங்களால போக முடியுது, சிகரங்களை எட்ட முடியுது. அப்போது புதுமையை எதிர்கொள்வோம் அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கு நம்மக்கிட்ட நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எந்த புதிய விஷயமாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்னொரு எடுத்துக்காட்டே வச்சுக்கோங்களேன். அந்த காலத்தில் ஃபோன், லேண்ட்லைன் ஃபோன் தான் இருந்துச்சு. எல்லார் வீடுகளையும் ஃபோன் இருக்காது. ஒரு கிராமத்தில் ஒரு ரெண்டு பெரிய மிராசுதாரர்கள் வீட்டில் தான் ஃபோன் இருக்கும். நகரங்கள்லையும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வசதி படைத்த நபர்கள்ட்ட மட்டும்தான், அவங்க வீடுகளில் மட்டும்தான் ஃபோன் இருக்கும். நம்ம ஃபோன் பேசணுன்னா கூட அவங்கக்கிட்ட போய் கேட்டு தான், அவங்களுடைய உதவியினால தான் நம்ம பேசுவோம். பக்கத்து வீடு, அக்கம் பக்கம் இருக்கிற நபர்கள் எல்லாமே ஏதாவது அவசர செய்திகள் அந்த ஃபோன் நம்பர் தான் நம்ம கொடுத்துருப்போம் எல்லாருக்கும். ஏதாவது அவசரமான செய்தினா இந்த ஃபோனுக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி அப்படிங்களா இருக்குது? ஒரு புதுமையை எதிர்கொண்டு நம்ம மொபைல் இன்றைக்கி எல்லார் கையிலையுமே இருக்கு இல்லைங்களா? இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து வெற்றியாளர்கள் வந்து கை கொள்கிறாங்க. எந்த ஒரு புதிய வரவாக இருந்தாலும் அந்த புதிய வரவுகளை எதிர்கொண்டு வரவேற்று அதை ஏற்றுக்கொண்டு அதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி அதன் மூலமாக பெரிய அளவில் சாதித்த நபர்கள் எல்லாமே இன்னைக்கு வெற்றியாளர்களாக மாறியிருக்காங்க. இப்போ இந்த டெலிஃபோன் அப்புறம் டைப்ரைட்டிங் மிஷின் இது ரெண்டும் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்லப்பட்ட, நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான். இது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு துறையிலையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். உங்களை சுற்றி எத்தனை விதமான புதுமைகள் வந்திருக்குது. அந்த புதுமைகள் எல்லாத்தையுமே யாரெல்லாம் எதிர்கொண்டு அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னுக்கு வந்திருக்காங்க. நம்ம அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கோம். எல்லாரும் அதை எதிர்கொண்டு வரவேற்று அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னுக்கு வரும்போது நம்ம அதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்திருக்கிறோம். யாரெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்திருக்கிறார்களோ அந்த புதுமையை வந்து எதிர்கொள்ளாமலோ இல்லை பயன்படுத்தாமலோ அதை உணர்ந்து கொள்ளாமலோ இருக்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் இருந்த இடத்திலேயே என்று இருக்கிறார்கள். யாரெல்லாம் அதை எதிர்கொண்டு அதை உடனடியாக வாழ்க்கைக்கு நடைமுறைக்கு பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றிகளை சாதிச்சிருக்காங்களோ அவங்க எல்லாருமே இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்காங்க, மிகப்பெரிய வெற்றியாளராக மாறியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் சாதனையாளராகவே மாறியிருக்காங்க. இப்போ பில்கேட்ஸை எடுத்துக்கங்க, அவர் ஒரு பெரிய சாதனையாளர் தான். உலக கோடீஸ்வரர் பட்டியலில் இடம் பிடிக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இது எப்படி சாத்தியமாச்சுங்க? அவர் டைப்ரைட்டிங் மிஷினை மட்டுமே வச்சுக்கிட்டு நோண்டிக்கிட்டு இருந்திருந்தாருன்னா இது சாத்தியப்பட்டிருக்குமா?
ஸோ உங்களுடைய மன எண்ணங்களை, மன ஓட்டத்தை நீங்கள் நெறிமுறைப்படுத்துங்க. புதுமைகளை எதிர்கொள்ள தயாராகுங்க. எதிர்கொண்டு வரக்கூடிய புதுமைகளை நம்ம வரவேற்று பயன்படுத்த முயற்சி பண்ணுங்க. அப்படி பயன்படுத்தும் போது நீங்களும் வெற்றியாளராக மாற முடியும். ஸோ இந்த வெற்றியாளர் வரிசையில் அடுத்த சூத்திரம் என்ன அப்படிங்கிற விஷயத்த வர்ற எபிசோடில் பார்ப்போம். தொடர்ந்து இந்த எபிசோடுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.